வணக்கம், நான் நகைச்சுவை நடிகர் முத்துக்காளை. ஒரு விழிப்புணர்வு செய்தியை உங்கள்கிட்ட சொல்கிறதுக்காக இந்த பதிவு. சென்னையில் நிறைய சிக்னலில் இல்லை போக்குவரத்து நெரிசலான இடங்களில் இதை நீங்கள் போர்டை நீங்கள் பார்த்துக்கலாம். Zero is good, zero is good அப்படின்னு. ஜீரோ is good அப்படின்னா என்னன்னு எனக்கே ஒரு சின்ன சந்தேகம் வந்தது. அதனால் நான் வந்து நம்ம சென்ட் தாமஸ் மவுண்ட் போக்குவரத்து காவல் ஆய்வாளர் நம்ம தினகரன் சார் அவர்களை சந்தித்து, சார் இந்த ஜீரோ is good அப்படின்னா என்ன சார் அப்படிங்கிற என்னுடைய டவுட்டை அவர்கிட்ட கேட்டேன். அவர் சொன்ன பதில் வந்து ரொம்ப சந்தோஷமாக இருந்தது, மகிழ்ச்சியாக இருந்தது. ஏன்னு கேட்டால், ஆமாம், இதுக்கு முன்னாடி வந்து சென்னை போக்குவரத்து காவல் ஆணையாளர் திரு சுதாகர் ஐயா அவர்கள் நடத்திய ரோடு ராஜாவா நீங்கள் அப்படிங்கிற ஒரு விழிப்புணர்வு நிகழ்ச்சி வந்து எல்லா மக்களிடமும் போய் சென்றடைந்தது. அதே மாதிரி இந்த ஜீரோ is good அப்படிங்கிற விழிப்புணர்வு செய்தி வந்து எல்லோருடையும் போய் சேரணுங்கிறதுக்காகவே எல்லா இடத்துலையும் இந்த விபத்து இல்லாத பயணம், மரணம் இல்லாத பயணம், போக்குவரத்தில் வந்து ஒரு விபத்தும் ஏற்படக்கூடாது அப்படிங்கிறதுக்காக இந்த ஜீரோ is good அப்படிங்கிற செய்தியை விழிப்புணர்வாக மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும் அப்படிங்கிறதுக்காக எல்லா இடத்துலையும் இந்த போர்டு வச்சுருக்கோம் அப்படின்னு சொன்னார். ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அதிலும் குறிப்பாக வந்து இன்றைய இளைஞர்களுக்கு இந்த போக்குவரத்து பற்றிய விழிப்புணர்வு ரொம்ப அவசியமாக இருக்கிறது. அதனால தான் டூ வீலரில் பயணிக்கும்போது கண்டிப்பாக ஹெல்மெட் போடுங்க. பின்னாடி உட்காந்துருக்கவங்களுக்கும் ஹெல்மெட்டு போடணும். வண்டியில் டூ வீலரில் பயணிக்கும் போதோ இல்லை காரில் பயணிக்கும் போதோ செல்ஃபோனில் பேசிக்கிட்டே பயணிக்காதீங்க. ஏன்னா நீங்கள் காரில் பயணிக்கிறதா இருந்தால் வந்து சீட் பெல்ட் போடுங்க. இப்படி சின்ன சின்ன விஷயங்கள், பாதுகாப்பு சாலை விதிகளை, முக்கியமாக வந்து சாலை விதிகளை வந்து நம்ம போக்குவரத்து என்ன என்ன நமக்கு விதிகள் அமுல்படுத்திருக்காங்களோ அதை கரெக்டாக ஃபாலோ பண்ணாலே நம்ம நிறையா விபத்துகள்லேருந்து நம்மளை பாதுகாத்துக்க முடியும். ஏன்னா இந்த உடலுக்கு உயிர் எவ்வளோ முக்கியமோ அதே மாதிரி இந்த உயிருக்கு கவசம் முக்கியம். அந்த கவசம்தான் ஹெல்மெட். அதனால் இந்த விழிப்புணர்வு நிகழ்ச்சி வந்து இந்தியாவிலேயே யாரும் செய்யாத ஒரு புதிய முயற்சியாக வருகிற ஆகஸ்ட் 26ஆம் தேதி விபத்தில்லா பயணம் அப்படிங்கிற அதுதான் இந்த ஜீரோ is good அப்படிங்கிற விழிப்புணர்வு நிகழ்ச்சியை நடத்துகிறாங்க. இந்த விழிப்புணர்வு நிகழ்ச்சியில் நம்ம எல்லோரும் பங்கெடுத்துக்குவோம். உங்களோடு சேர்ந்து நானும் பயணிக்கிறேன் சார் அப்படின்னு நம்ம சென்ட் தாமஸ் மவுண்ட் காவல்துறை, போக்குவரத்து காவல்துறை ஆய்வாளர் திரு தினகரன் சார் அவர்கிட்ட நானும் சொல்லிட்டு வந்திருக்கேன். உங்களோடு சேர்ந்து நாங்களும் பயணிக்கிறோம் சார். என்னோடு சேர்ந்து நீங்களும் பயணிங்கள். விபத்தில்லா பயணத்தை தொடருவோம். நன்றி, வணக்கம்.